நான்காவது அனுவாக்கத்தை பார்க்க போகிறோம். அதில் இருக்கிற மந்திரம் நம ஆப்யாதினீபியோ விவித்யந்தீபியச்சவோ நமஹ அப்படின்னு சொல்கிறோம். இப்போது ஆப்யாதினீபியச்சா அப்படின்னா ஸ்ரீ ஸ்வரூபத்தை வர்ணிக்கிறோம். இப்போ நான்கு பக்கத்துலேயும் நான்கு திசைகள்லையும் திரும்பி திரும்பி சுரண்டு சுரண்டு அடிக்கக்கூடியவா, அடிக்கக்கூடியவன்னு தான் அவ்வளோ தூரம் அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு சக்தி படைத்த ஸ்ரீ ஸ்வரூபமாக இருக்கிறவரும் பரமேஸ்வரன் தான். அவருக்கு நமஸ்காரத்தை சொல்கிறோம். விவித்யந்தீபியச்சவோ நமஹ அப்படிங்கிறோம். விதவிதமாக அடிக்கக்கூடியவா. அதுக்கு அப்போது அன்எக்ஸ்பெக்டட் ஒரு அட்டாக் வந்ததுனாக்கா அவகிட்டேருந்து நம்ம எப்படி அட்டாக் பண்ணுறானே தெரியாதபடிக்கு இருக்கக்கூடியவா, ஆச்சரியமா அப்படி இருக்கக்கூடிய ஸ்ரீ ஸ்வரூபமாகவும் அவர் தான் இருக்கார். அதனால் அவருக்கு நமஸ்காரம், அதாவது அந்த ருத்ரனுக்கு நமஸ்காரம் சொல்கிறோம். இப்போது முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு அனுவாக்கம், அந்த அனுவாக்கம் போலேயே இந்த அனுவாக்கத்துலேயும் பகவான் எல்லா வடிவமாகவும், அதாவது சர்வாத்மகா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கார். பக ஈஸ்வரஹா சர்வாத்மகா, எல்லா ஆத்மாவும் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நமஸ்காரம் பண்ணுறோம். அடுத்த மந்திரம் நம உகணாபியஸ் திருஹதீபியச்சவோ நமஹா அப்படின்னு. உகணாபியகா அப்படின்னா ரொம்ப உத்கிருஷ்டமான கணங்கள் இருக்கு இல்லையா, அவளுடைய கணங்கள். அதில் அந்த கணங்களில் சப்த மாத்திருக்கைகளும் உண்டு. அவ ஸ்வரூபமாகவும் இருக்கிறவர் அவர் தான். ஸோ சிவகணங்கள் சிவகணங்களும் அவர் தான், சிவனும் அவர் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த சிவகணங்களாக இருக்கக்கூடியவர் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். இப்போ மற்ற தேவதைகள்லாம் அவர் தான் அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ மற்ற தேவதைகள்லாம் ஒருத்தர் ஒரு பல திக்குகளுக்கு அதிகாரிகளாக இருக்கா. இப்போ அவர்களாகவும் இருந்தால் இப்போ பரமேஸ்வரனுக்கு என்ன ரோல் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருந்தாங்க தப்பு. அந்த அத்தனை தேவதைகளுமே பரமேஸ்வரனுடைய ஒரு சொரூபந்தான் அப்படிங்கிறது தான் முன்னாடியே நம்ம பார்த்தோம். அதை போல் இங்கே சப்த மாத்திரிகைகள் உகணாபியா, சப்த மாத்திரிகைகள் இருக்கா இல்லையா, அவளுடைய சொரூபமாகவும் இருக்கக்கூடியவர். திருகன்ஹதீபியா அப்படின்னு, அதாவது ஹிம்சை பண்ணுறார், ஹிம்சை பண்ணுறதுலேயும் திறமை வாய்ந்தவாவா. உதாரணமாக துர்கை போன்ற உக்ரமான தேவதைகள்லாம் இருக்கா இல்லையா, பிரத்யங்கிரா அவள்லாம் இருக்காள். அதே மாதிரி உக்ரமான தேவதைகள் சுரூபமாகவும் இருக்கக்கூடியவர் பரமேஸ்வரன் தான். அப்படிப்பட்ட பரமேஸ்வரனே உங்களுக்கு நமஸ்காரம் சொல்லி நமஸ்காரம் சொல்கிறோம். அடுத்த மந்திரம் நமோ கிருத்சேபியோ கிருத்சபதிபியச்சவோ நமஹ.
கிருத்சேபியானா அதாவது நம்மளுடைய விஷயங்களில் பற்று, விஷயங்கள்னா இந்த சென்ஸ் ஆர்கன்ஸ்னால ஏற்படக்கூடிய அப்புறம் ஆசைகள், உணர்வுகள், உணர்ச்சிகள், அது அதுக்கான அதில் பற்று இருக்கிற வாழ்க்கை. அப்படி இருக்கிறவாளும் மனிதர்கள் தானே, ஜந்துக்கள் தானே. அதனால் அவாரூபமாகவும் இருக்கக்கூடியவர் நீங்கள், உங்களுக்கு நமஸ்காரம் அப்படின்னு சொல்கிறோம். கிருத்சபதிபியச்ச, கிருத்சபதின்னு போட்டுருக்கிற வார்த்தையினால என்ன ஆகுதுன்னா, அவா ரூபமாகவும் இருக்கக்கூடியவர், அவளை காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தி படைத்தவராகவும் இருக்கக்கூடியவர் நீங்கள். அந்த ரூபத்தில் இருக்கீங்க நீங்கள். அப்படி இருக்கிறவா பரமேஸ்வரனே, அப்படி இருக்கிற பரமேஸ்வரனே நீங்கள் வந்து வஹா அப்படின்னு சொல்லி இப்போ பொதுவாக கேட்குறோம், எங்களுக்கு நமஸ்காரம், யுஷ்மான் வஹா, உங்களுக்கு நமஸ்காரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதுக்கடுத்தது கிருத்சாகான்னு ஒரு சப்தம் போட்டார் இல்லையா, போட்டிருக்கு இல்லையா. கிருத்சான்னு அர்த்தம் புத்தி சக்தியை கொண்டு ஜீவிக்கக்கூடிய மேதாவிகள்னு ஒரு பொருள் உண்டு. புத்தி சக்தியினால ஜீவனம் பண்ணுறவா அப்படின்னு அர்த்தம். நல்ல புத்திசாலிகள், அறிவாளிகள். அப்படி அறிவாளிகளாகவும் இருக்கக்கூடியவர் நீங்கள் தான், உங்களுக்கு நமஸ்காரம். நமோ விராத்தேபியோ விராதபதிபியச்சவோ நமஹ அப்படின்னு அடுத்தது பிராத்தேபியா பலவிதமான தொழில்களுடைய பலவிதமான வகுப்பினர்கள் இருக்கா இல்லையா, அவர்களுடைய கூட்டம் அப்படியே இந்த அவ எல்லாருமே இந்த சபையில் இருக்கக்கூடிய, அதாவது பலவிதமான தொழில்கள் பண்ணுறவா அவள் எல்லாருமே நீங்கள் தான், உங்களுடைய சொரூபந்தான். பிராத்தபதிபியச்ச, அவர்களை பதி பதின்னு சொல்கிற போது எப்போதுமே பாதி இதி பதிகி, காப்பாற்றுறவர், ரட்சிக்கிறவர். அப்படி ரட்சிக்கிறவரும் இருக்க, அவர்களாகவும் இருக்கிறீர்கள், அவர்கள் ரட்சிக்கிறவர்களாகவும் இருக்கிறீர்கள். வஹா நமஸ்கார் நமஹா, உங்களுக்கு நமஸ்காரம் ஒன்று. அடுத்து நமோ கணேபிய கணபதிபியச்சவோ நமஹா. கணேபியா சிவகணங்கள், பிரமத்த கணங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, அவளாலும் நின்று இருக்கீங்க நீங்கள். யாருபா அப்படின்னா உங்களை தொடர்ந்து வந்துட்டே இருக்கக்கூடிய பிரமத்த கணங்கள் இருக்காளே, அவளாவும் நீங்கள் தான் இருக்கீள், உங்களுடைய சுரூபம் தான் அவா. கணபதிபியச்ச பதி மறுபடியும் வந்துட்டு அதனை காப்பாற்றுறவா, அந்த க சிவகணங்களையும் காப்பாற்றக்கூடியவர் நீங்கள். அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு நமஸ்காரம்.
நமோ விரூபேப்யோ விஸ்வரூபேப்யச்சவோ நமஹ. விரூபேபியா விகாரமாக ஒரு ரூபத்தை இருக்கக்கூடிய கணங்கள்லாம் உண்டு, மனுஷாள்லேயும் உண்டு, மிருகங்கள்லேயும் உண்டு. ரூபம் எல்லாருக்குமே ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்ல முடியாது. அப்படி விரூபமாக இருந்தால் அந்த விரூபமான ரூபத்துக்கும் காரணமாகவும் ரூபமான ரூபம் உடையவராகவும் இருக்கக்கூடியவர் நீங்கள் தான். அவருக்கே விரூபாட்சன்னு பேர், கண்ணு முக்கண்ணன் அப்படி இருக்கக்கூடிய அந்த பரமேஸ்வரனே விஸ்வரூபேபியா அப்படின்னு. எத்தனையோ மிருகங்கள் இருக்குது, யானை குதிரை அப்படி இவ்வளோ எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உருவத்தில் இருக்குது. அத்தனை உருவங்களுக்கும் இருக்கக்கூடிய கணஸ்வரூபம்னு சொல்கிறோம். அந்த சுரூபங்கள் அத்தனைக்குமே அத்த அந்த சுரூபமாக இருக்கக்கூடியவர் நீங்கள், உங்களுக்கு நமஸ்காரம். இப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாக்கா, இவ்வளவும் சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை வஸ்துக்களுமே பரமேஸ்வரன் தான் அப்படிங்கிற போது இதுக்கு தனியாக எல்லாம் அத்தனை வஸ்துக்கள்னு சொல்லிட்டு போயிடலாமே ஒரே வார்த்தையா அப்படின்னு இல்லாமல், நம்ம பார்க்கக்கூடிய வஸ்துக்கள் அத்தனையுமே ஏன் இது இப்படி இருக்குது, ஏன் இப்படி இருக்குது, இது ஆச்சரியமாக இருக்கே, இது நமக்கு ரொம்ப வினோதமாக இருக்கே, ஒன்று அழகாக இருக்குது, ஒன்று அழகாக இல்லை, இப்படிலாம் நம்ம எத்தனையோ பார்க்குறோம் இல்லையா? அத்தனையும் சொல்லி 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 அத்தனை ரூபமாகவும் நீ தானேப்பா இருக்கே அப்படின்னு பரமேஸ்வரனே அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு நமஸ்காரத்தை சொல்கிறோம். அப்படி சொல்கிறது மூலியமாக என்னாச்சு அப்படின்னா, எல்லாமே நீ அப்படிங்கிற போது என்னுடைய உள்ளத்துக்குள்ளே என்ன வந்துடுறது எண்ணம் அப்படின்னா, சகலமாக பார்க்கக்கூடிய வஸ்துக்கள் அத்தனையுமே எல்லாம் பரமேஸ்வரன் தான் அப்படின்னு பார்த்துக்கோம். பரமேஸ்வரனுடைய சிருஷ்டிங்கிறது வேற, பரமேஸ்வரனே தான் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஆனால் பரமேஸ்வரனுக்கு எந்த விதமான உருவமும் கிடையாதுன்னு அதை வேற சொல்கிறோம் நம்ம. அரூபம், எந்த விதமான உருவமும் இல்லை, அதனால் விரூபம் இருக்கிறோம். அப்போ உருவத்தை நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம ஆரோப்பணம் பண்ணுறோம். இந்த உருவங்கள்லாம் நீங்கள் தான், இந்த உருவங்கள்லாம் நீங்கள் தான் அவர் பேரில் ஆரோப்பணம் பண்ணுறோம். அதனால் உ உருவம் மட்டும் அருவாய் உருவாய் அப்படின்லாம் சொல்கிறோமே, கருவாய் அப்படின்லாம் சொல்கிறோமே, அதுமாதிரி அது ரூபமில்லாத ஒருத்தருக்கு ரூபத்தை நம்ம கல்பித்து நம்ம வணங்குகிறோம் அப்படின்னு அர்த்தம். நமோ மகத்பியா க்ஷுல்லகேபியச்சவோ நமஹ. மகத்பியா அப்படின்னா அணிமாதி ஐஸ்வர்யங்கள்லாம் இருக்கு இல்லையா, அணிமாதி குணோபேதம் அப்படின்னு சொல்லி அணிமா லகிமா மகிமா போன்ற எத்தனையோ அஷ்டமா சித்திகள்.
அந்த அஷ்டமா சித்திகளை பெற்றவராகவும் நீங்கள் தான் இருக்கீர்கள். சிவனே நம்ம சொல்லியிருக்கோம் எத்தனையோ இடத்துல, அனிமாதி குணோபேதம் அஸ்பிருஷ்ட புருஷாந்தரம் சப்தம் ஈஸ்வர இத்துச்சைகி சார்ந்த சந்தம் விபத்தியான்னு பரமேஸ்வரன் ஒத்தனுக்கு தான் அந்த ஈஸ்வர சப்தமானது போகும். ஏன்னு கேட்டால் அவர்கிட்ட தான் அனிமா லகிமா முகிமா இத்தியாதி அஷ்டமா சித்திகளும் அவர்கிட்ட இருக்குன்னு சொல்லணும். அப்படிப்பட்ட மகானாக இருக்கக்கூடியவர் நீங்கள். சுல்லகேபியச்ச. சரி, அப்படி உங்களுக்கு ஒன்றுமே தெரியல, அனிமாதி சக்தியெல்லாம் ஒன்றுமே இல்லை, வெறும்னு வியர்த்தமாக இருந்துருக்கான் ஒருத்தன் அப்படின்னா அந்த பெருமையெல்லாம் மொத்தம் சேராமல் வெறும்னு இருந்துட்டு இருக்கு, அப்படி ஒரு ஒரு ஜென்மா இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஜென்மாவாகவும் இருக்கக்கூடிய நீங்கள் தான். சக்தி படைத்த இருக்கவாளும் நீங்கள் தான், சக்தி இல்லாமல் இருக்கக்கூடியவாளும் நீங்களாக தான் இருக்கீர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு நமஸ்காரம். இதெல்லாம் நம்ம ஞாபகப்படுத்தி பார்க்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இத்தனை பேரும் நல்லபடியாக சூட்சமாக வாழணும், சர்வேஜனா சுற்றம் பவந்து அப்படி ஒவ்வொருத்தரையும் பேரை சொல்கிறது மூலியமாக அவள்லாம் சௌக்கியமாக இருக்கட்டும்ங்கிறதுக்காகவும் நமஸ்காரத்தை சொல்கிறோம்னு அர்த்தம். அடுத்தது நமோ ரதிப்யோ அரதேபியச்சவோ நமஹ. ரதிப்யா அப்படின்னு ரத்தத்தில் ஓட்டின்னு இருக்கிறவங்க இல்லையா, அவருக்கு ரதி, ரதிப்யா ரதம், ரதிப்யா ரத்தத்தில் உட்காந்துருக்கிறவ. அரதேபியச்ச அப்படி ரத்தமே இல்லாமல் காலால் நடந்து போயின்னு இருக்கிறவா, அப்படி இருக்கிறவாளும் நீங்கள் தான். ரத்தத்தை ஓட்டுறவாளும் நீங்கள், இந்த ரத்தத்தை ஓட்டாமல் வெறும்னு பின்னாடி ஓடின்னு இருக்கிறவாளும் நீங்கள் தான், எல்லாமே நீங்கள் தான். அப்படிப்பட்ட உங்களுக்கு நமஸ்காரம். அதாவது வண்டியும் ஒரு நாள் ஓடத்தில் ஓடும், ஓடமும் ஒரு நாள் வண்டியிலேறும் அப்படின்லாம் சொல்கிறோமே, ரெண்டுமே தான். வண்டியும் அவர் தான், ஓடமும் அவர் தான். ஒரு சமயத்தில் இப்படி இருக்குது, ஒரு சமயத்தில் அப்படி இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய எல்லாமாகவும் இருக்கக்கூடியவர் நீங்கள், உங்களுக்கு நமஸ்காரம். நமோ ரதேபியோ ரதபதிபியச்சவோ நமஹ அப்படின்னு. ரத்தமாகவும் இருக்கக்கூடியவர் நீங்கள் தான். ரத்தத்தை ஓட்டுறவங்க மாத்திரம் இல்லை, ரதத்தில் உட்காண்டிருக்கிறவங்க மாத்திரம் இல்லை, ரத்தமாகவும் நீங்கள் தான் இருந்தீர்கள், அந்த தேராக இருந்திருக்கள். ரதபதிபியச்சவோ நமஹ. அந்த ரதத்துக்கு ஓனர்னு ஒருத்தன் இருப்பான் இல்லையா, அந்த ஓனராகவும் நீங்கள் தான் இருக்கு. இப்படி இந்த ஒன்பதாவது மந்திரம் இல்லை ஆரம்பித்து, இது ஒன்பதாவது மந்திரம், இந்த ஒன்பதாவது மந்திரத்தில் ஆரம்பித்து பதினேழாவது மந்திரம் உடைய இந்த அதில் சொல்லப்பட்ட சொற்களினுடைய அர்த்தங்கள் வந்து ஈஸியாக புரியும் அப்படிங்கிறதுனால எளிதாக விளங்கக்கூட கூடும் அப்படின்னு கருதி ரொம்பவும் அதிகமாக வியாக்கியானம் பண்ண வேண்டாம், புரியும் ஈஸியாகவே.
பட்டபாஸ்கரர் மட்டும் என்ன பண்ணியிருக்காருன்னா இதுக்கெல்லாம் அர்த்தம் சொல்லிட்டு வர்றார். அதை நம்ம ஃபாலோ பண்ணி பதினேழாவது அர்த்தம் முடிய மந்திரம் முடிய ஒரு ஒரு சின்ன பொருள் பொழிப்புற மாதிரி சொல்லிட்டு வரோம். இப்போது நமசேனாபியசேனானிபியச்சவோ நமஹ. சேனைகளாகவும் அவர் இருக்கார். சேனைன்னா எல்லாருக்கும் புரியும். சேனை தலைவராகவும் அவர் தான் இருக்கார். அவருக்கு நமஸ்காரம். நம க்ஷுல்லகே நம க்ஷுல்ல க்ஷுல்லேபியோ க்ஷுத்ரிய க்ஷுத்ரியோ சங்கிரகீதிரிபியச்ச ஓ நமஹ. இந்த தேர் இருக்குல்லையா, அந்த தேரை அழகாக ஒழுங்குபடுத்தி ஓட்டுறவரும் அவர் தான் இருக்கார். அந்த தேரில் இருக்க கட்டப்பட்டுள்ள குதிரைகளையும் இழுத்து பிடிச்சி ஓட்டுறவராகவும் நிறுத்துறவராகவும் ஓட்டுறவராகவும் இருக்கிறவர் அவர் தான். அப்படிப்பட்ட அவருக்கு நமஸ்காரம். நமஸ்தட்சப் தட்சப்யோ ரதகாரேபியச்ச ஓ நமஹ. தட்சப்யா அப்படின்னு இந்த இடத்துல என்ன அர்த்தம் அப்படின்னா, தச்சு வேலை செய்கிறவர் தான் தட்சகா அப்படின்னு சொல்லுவோம். அந்த தச்சர் தானே எல்லாத்தையும் ஒரு ரத்தங்கள்லாம் தயார் பண்ணுறவர். அதனால் தட்சகான்னா தச்சு வேலை செய்கிறவர்னா எப்படி அப்படின்னா, மரத்தில் வேலை செய்கிறவாளும் அவர் தான், சிற்பியாகவும் இருக்கிறவர் அவர் தான். அதனால் அந்த தட்சகா அப்படிங்கிற சப்தம் ரெண்டு பேருக்குமே போகும். அப்படி இருந்து சிற்பியாகவும் இருக்கிறவர், தச்சர்களாகவும் இருக்கிறவர், அழகாக தேரை வந்து நிர்மாணம் பண்ணுறவர், அப்படியாயும் இருக்கக்கூடிய பரமேஸ்வரனே உங்களுக்கு நமஸ்காரம். நம குலாலேபிய கர்மாரேபியச்சவோ நமஹ. குலாலேபியா அப்படின்னா குயவர்களாகவும் இருக்கக்கூடியவர், கர்மாரேபியா கொல்லர்கள், பொற்கொல்லர்கள்ன்றோம், இந்த இரும்பு இதெல்லாம் பண்ணுறவாளும் இருக்கா, எல்லாம் மெட்டல்ஸில் ஒர்க் பண்ணுற கூடிய ஆள் அத்தனை பேருமே பரமேஸ்வரனுடைய அவதாரம், பரமேஸ்வரனுடைய ஒரு ரூபந்தான் அப்படின்னு சொல்லி அவள் எல்லாருக்குமே ஒரு நமஸ்காரத்தை சொல்கிறோம். எது மூலியமாக அப்படின்னா, பரமேஸ்வரனை நமஸ்காரம் பண்ணுறது மூலியமாக உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும், அத்தனை ஜந்துக்களையும், அத்தனை வகையான பீப்புள் அத்தனை பேருக்குமே நம்முடைய ஒரு நமஸ்காரத்தை சொல்கிறோம். அப்போது ஒரு பணிவு என்பது எல்லாரிடத்துலையும் நமக்கு வரணும் அப்படிங்கிறதுக்கு காட்டுறதும் ஒன்று. ரெண்டாவது, அப்படி வணங்குவதன் மூலமாக அவர்களெல்லாம் வந்து நமக்கு வந்து அனுகூலமாக இருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு வகையும் உண்டு. இதுதான் வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்குறத வழிய எந்த விதமான பேதமுமே பார்க்கல வேதம்.